மதுராந்தகம் அருகே செங்கை மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பொன்வளவன் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் நிகழ்வு குறித்தும், மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு மற்றும் தந்தை பெரியார் பிறந்தநாள் நிகழ்வு குறித்தும், மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நினைவு நாள் குறித்தும், ஜான் தாமஸ் ஏழுமலை நினைவு நாள் குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளருக்கு அம்பேத்கர் திருமாவளவன் வரலாறு குறித்த தேவை என்ற புத்தகம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் விஜயகுமார், மாநில பொறியாளர் அணி அன்பு செல்வன், வழக்கறிஞர் ராஜா பாரதி, பொய்யாமொழி சம்பத், ஈழ தமிழரசன், சிறுத்தை வீரா, திராவிட உதயா, மங்களம் வாசு, பூதூர் நாராயணன், பிரபா அன்பு மற்றும் ஒன்றியம் நகர நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
அறுபத்தேழு முகாம் நாம் கட்டமைத்திருக்கின்றோம். மாவட்டம் முழுக்க மிக சிறப்பாக எழுச்சியோடு இந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும். செப்டம்பர் பதினேழு மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டை மிக சிறப்பாக நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். குறைந்தது கேட்டுக்கொள்கின்றேன். எனவே நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் போன்ற நிகழ்வுகள் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக முகாம்தோறும் சிறப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்க வேண்டும். குறிப்பாக.
அண்ணன் வந்த அப்புறம் தான் நான் வெளியே வந்தேன். அது வரைக்கும் நான் வெளியே வரல. நான் வந்து சென்னையிலே தான் பயணிச்சுட்டு இருந்தேன்.
மாவட்ட செயலர் இந்த ஆலோசனை இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தின் சார்பாகவும்.